சப்பாத்திக்கு ஒரு குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரவையும் மைதாவும் போட்டு ஒரு போ போண்டா போட்டோம். அந்த போண்டா வந்து வச்சு இப்போ இந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே அந்த போண்டா போட்ட வீடியோ போட்டுட்டேன். இந்த போண்டா வச்சு சிம்பிளான ஒரு குருமா செய்யலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த போண்டாவை இதை மாதிரி புட்டு போட்டுக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், இஞ்சி, கரம் மசாலா, இலை, சோம்பு, காஞ்ச மிளகாய், மஞ்சாத்தூள். நம்ம வெங்காயத்தையும் தக்காளியும் வதக்கி அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கடாய் வச்சுட்டு இதுங்க வெங்காயம் இதை மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு குருமா வைக்க தெரியும், இருந்தாலும் இது பார்த்துக்க தெரியாதுங்க, பார்த்துங்க எப்படி வதக்கணுன்ட்டு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். இப்போ காஞ்ச மிளகா சும்மா ரெண்டு வாட்டி இப்படி வதக்கிட்டு எடுத்துடலாம். ஃபுல்லாக சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். அவ்வளோதான், மிளகாயும் வதங்கிடுச்சு. அதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். வெங்காயம் வச்ச பாருங்க, அதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ தக்காளி அதையும் அந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வதங்க கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க வதங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளியும் வதங்கிடுச்சு. இதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். எடுத்து தட்டில் வச்சு இதையும் ஆற வச்சிடலாம். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் மூணுத்தையும் ஒரு கிண்ணத்தில் வச்சா. இப்போது இஞ்சி அதையும் வதக்கிடலாம். இஞ்சியை முதல்லே வதக்கிருக்கணும், அது ரெண்டாவது லாஸ்ட்டில் போட்டாச்சு. முதல்லே நீங்கள் வதக்கிடுங்க இஞ்சியை. இஞ்சியும் வதங்கிடுச்சு, அதையும் எடுத்துடலாம். சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் ஆறணும், சூடாலாம் அரைச்சிடாதீங்க. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம்.
அவ்வளோதான், அரைச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த குருமா சாப்பிட்டு பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இலை போட்டு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, சோம்பு எல்லாத்தையும் அரைச்சேன் பாருங்கள். அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெயில் அப்படியே கலரிட்டு அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிடுங்க. நமக்கு தேவையான குருமாவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. மஞ்சாத்தூள், உப்பு, கரம் மசாலா எல்லாத்தையும் கலக்கிடுங்க. இப்போ இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அது கொதிக்கணும். இப்போ அதுக்குள்ளே இந்த போண்டாவை எடுத்து எல்லாத்தையும் இதை மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் பிச்சு போட்டாச்சு. தேவையான அளவு பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடின பாருங்க பாருங்கள் நல்லா கொதிக்குதா? கொதித்த உடனே தான் நம்ம பிச்சு போட்ட போண்டாவை எடுத்து அதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ கொதிச்சிருச்சு பாருங்கள், சுண்டிடுச்சு பாருங்கள் குருமா. தேங்காயெல்லாம் ஊற்ற வேண்டாம் இதுக்கு. இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். சப்பாத்திக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை, பூரி, பரோட்டா இதுக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா. அவ்வளோதான், சுண்டிடுச்சு, கட் திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இறக்கிடலாம் இதை. இது ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம், அவ்வளோதான். வேணால் நிறைய கூட வச்சுக்கலாம், ஆனால் இது மூணு பேர் தான் சாப்பிட முடியும். நமக்கு தேவையான அளவுக்கு திக்கானோடனே இறக்கிடலாம். தண்ணியாகவும் வச்சுக்கலாம், திக்காகவும் வச்சுக்கலாம். இப்போது கொத்தமல்லியை இறக்கிட்டு கொத்தமல்லி மேலே தூவி விட்ருங்க. கறிவேப்பிலை போடாதீங்க, கொத்தமல்லி தான் போடணும் இதுக்கு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த குருமா. இந்த குருமா சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அப்படியே கறி மாதிரியே இருக்கும் இந்த குருமா. அந்த போண்டாவை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ, கறி மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. யாருமே அந்த போண்டான்னு சொல்ல மாட்டாங்க, கறின்னு தான் நினச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள். பாருங்கள், கறி மாதிரியே இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுதா? சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கறி மாதிரி தான் இருக்கும், சிக்கன் மாதிரியே இருக்கும்.
முதல்ல இதை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். போண்டா சுடுறதும் ஈஸி. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அந்த போண்டா. அந்த போண்டா வச்சு தான் நான் இதை மாதிரி குருமா செஞ்சேன். சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.